Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, ட்ரம்ப்புக்கு எங்கே வலிக்குதுன்னே தெரியலிங்க. ஏன் இந்தியாவை பார்த்து ட்ரம்ப் அடிச்சுக்கிறாருன்னே தெரியலிங்க. வயித்தெரிச்சல் போகிறாங்க. ஏன்டா இந்தியா வல்லரசு ஆகிட்டு இருக்கு, நம்ம தானே வல்லரசாக இருந்தோம், நம்ம தானே அதிகாரத்தை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு அந்த ஆளுக்கு பயங்கரமான வயித்தெரிச்சல். ஏன்னா அவன் பெரிய பணக்காரன் இல்லை, உலக நாடுகளில் அவன் பெரிய பணக்காரன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவன் நாட்டு மக்களை பற்றி பார்க்கல, அவருடைய ஈகோவை இந்தியாவுக்குள்ளே காமிக்கிறார். எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் முழுசாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்தது. பகல்காமில் வந்து தீவிரவாதிகள் சுற்றுலா வந்த அத்தனை பேரையுமே வந்து குறி வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அந்த தாக்குதல் நடத்தலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே குண்டுகள் கண்டிப்பாக வெடிச்சிருக்கும். இந்தியாவில் நிறைய சேதாரம் ஏற்பட்டிருக்கும். நம்முடைய நாட்டு இராணுவ அதிகாரிகளும் நம்மளுடைய நாட்டு அரசர்களும் முக்கியத்துவம் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு பாகிஸ்தானை அடித்து நவுத்துனாங்க பாருங்க. அதுதான் சரியான பதிலடி அவனுக்கு. ஸோ இது என்னன்னு சொன்னால், பகல்காமில் நடந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் ட்ரம்ப்பு தான் வந்து சண்டை நிறுத்தினதுக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலையாம். இதனால ட்ரம்ப்புக்கு வந்து அங்கேயே வைத்தறிச்சல் ஏற்பட்டுருச்சு. எப்படி வைத்தறிச்சல் ஏற்பட்டுச்சுன்னா, பத்திரிகைக்காரன் கேட்டிருக்காங்க, ட்ரம்ப் எங்கேயோ போயிட்டு ஒரு மீட்டிங் போயிட்டு வரும்போது இந்தியாவில் நடந்த சண்டையை வந்து நீங்கள் நிறுத்தலையாமே, அவங்கள தான் நிறுத்திட்டாங்களாமே, நீங்கள் என்ன நான் தான் சொல்லி ஃபோன் பண்ணி நிறுத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே. அப்படியா சொன்னாங்க? ஆமாம், உங்களை பற்றி எதுவுமே பேசலை. அப்போ ஐம்பது பர்சன்டேஜ் வரியை போடு, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரியை போடு, என்னை பற்றி ஏன் பேசலை? ஏங்க, நீ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீ வரி போட்டியன்னா நாங்கள் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஏற்றி தான் அனுப்புவோம் அந்த பொருளுக்கு. நீங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் வரி ஏற்றுனீங்கன்னா நாங்கள் ஐம்பது பர்சன்டேஜ் வரி தான் ஏற்றி தான் அனுப்புவாங்க. உங்கள் நாடு இல்லைங்க, அது ஜனநாயக நாடு. ஜனநாயக மக்கள் வந்து ஓட்டு போட்டு ஒன்று ஜெயிக்க வச்சுருக்காங்க. இன்றைக்கி அங்கே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் போது யாரை கேட்பாங்க? உங்களை தான் கேட்பாங்க. ஏங்க, இந்தியா பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே வல்லரசு நாடு தாங்க. எவ்வளோ கோயில்கள் இருக்குது, அத்தனை கோயில்களையும் பொக்கிஷங்களை கொள்ளடிச்சிட்டு போய் தாங்க பல நாடுகள் வந்து வல்லரசாக இருக்குது, பல நாடுகள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இங்கே ஐரோப்பா நாடுகள் எடுத்துங்க, பிரிட்டிஷ் எடுத்துங்க, இது போன்ற எத்தனை நாடுகள் வந்து எங்ககிட்ட இருந்து கொள்ளடிச்சுன்னு போயிருக்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு கேரளாவில் இருக்கிற பத்மநாபம் கோயில் எடுத்துங்க. இன்றைக்கி அந்த பொக்கிஷங்களுக்கு விலை இன்னும் மதிப்பை யாரும் போடலையா? அந்த அளவுக்கு பொக்கிஷங்கள் நம்மகிட்ட இருந்தது. அத்தனை கோயில்களையும் கொள்ளடிச்சிட்டு போயிட்டீங்களேடா. இன்றைக்கி உனக்கு வந்து எரியுதுங்க. என் நாட்டு விவசாயிகள் உழைக்கிறாங்க, என் நாட்டு மக்கள் உழைக்கிறாங்க, என் நாட்டு மக்கள் அத்தனை துறையிலையும் வரி செலுத்துகிறாங்கப்பா. இன்னைக்கு காவல்துறையில் கூட எடுத்துங்க, எவ்வளோ நூறு கோடி வருமானம் வந்துட்டு இருக்கு காவல்துறைக்கு. அப்படி இருக்கும்போது ஏங்க இபி டிபார்ட்மெண்ட்லேயே லாபத்தை சம்பாதிக்கிறாங்க.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயே லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டாலும் லாபகரமாக இருக்கே தவிர நஷ்டம் எதுவுமே கிடையாது. மக்களை வந்து இவங்க வந்து ஃப்ரீயாகவே படிக்க வைக்கலாம், ஃப்ரீயாகவே சாப்பாடு போடலாம், ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அவ்வளோ பணம். இன்றைக்கி ஜிஎஸ்டியில் எத்தனை லட்சம் கோடி வருது தெரியுமா இந்தியாவுடைய வருமானம்? அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் அதில் எவ்வளோ பணம் வருது? இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வாகனங்கள் பெருத்துட்டே இருக்குது. ரோடெல்லாம் போட்டுட்டாங்க, வாகனங்கள் பெருத்து போச்சு. தினந்தோறும் கலெக்ஷன் கொட்டோ கொட்டுது, புரியுதா? ட்ரம்ப்புக்கு எங்கே எரியுது, ஏன் எரியுது? இதுதான் திருப்பி இன்றைக்கி பத்திரிக்கையில் பார்த்தேன், இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்டேஜ். ஏன் ஏன் நான் பெட்ரோல் எங்கே வாங்கினேன்னா, டீசல் எங்கே வாங்கினேன்னா, எங்கே ஆயுதங்கள் வாங்கினேன், எனக்கு என்ன? என் வயிற்று வலிக்கு நான் எங்கே வேணாலும் வாங்கி, உனக்கு எங்கேயா வயிற்று வலிக்குது? ட்ரம்ப் அவர்களே, நீங்கள் ஒரு நாட்டின் பிரதிநிதியாக இருக்கிறீங்க. தயவுசெய்து உன்னை நம்பி நிறைய மக்கள் இருக்கிறாங்க. உன் நாட்டு மக்கள் இருக்காங்க, என் நாட்டு மக்கள் இருக்காங்க. என் நாட்டு மக்கள் உழைச்சி தான் நீங்கள் பெரிய ஆளானீங்க. அது உலக நாடுகளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். இன்றைக்கி உலக நாடுகளுக்கே என்னுடைய ஐடி டிபார்ட்மெண்ட் தான் உழைச்சி கொடுத்துட்ருக்குது. பல உங்களால் வந்து ஏகப்பட்ட இங்கே டிராஃபிக் அதிகமாகி போச்சு. எங்கள் நாட்டில் வந்து எங்கேயுமே நடக்க முடியல, போக முடியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் ஆகி போச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என் நாட்டில் இருக்கிற நாய்ங்க கூட சோறு சாப்பிட மாட்டேங்குது. கறி சோறு போட்டால் தான் அதுங்க சாப்பிடுது. அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம், புரியுதா? எந்த குறையும் கிடையாது. இன்றைக்கி கூட எங்களுடைய மத்திய அரசு வந்து அதிநவீன கப்பல்கள் வந்து ரெண்டு கப்பல்கள் இங்கே தயார் பண்ணி இப்போ விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு என் நாடு வந்து பெரிய லெவலில் ஆயிருக்கு அப்படின்றது உனக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. வாங்கிட்ட ஆயுதம் வாங்கலாம், எனக்கு என்ன, என்கிட்ட நீ ஆயுதம் வாங்கிக்கடா, உனக்கு என்ன ஆயுதம் வேணும்னு சொல்லு, நாங்கள் தயார் பண்ணி தரோன்ற அளவுக்கு என் நாடு வந்து முன்னேறி இருக்கு. அதுவும் உனக்கு பிடிக்கல. எனிவே ட்ரம்ப் அவர்களே, என் நாட்டு மக்கள் வந்து அங்கே வாழ்கிறாங்க, அமெரிக்காவில் வாழ்கிறாங்க. அவங்க எங்கள் சாப்பாடு சாப்பிட்டு அவங்களுக்கு பழக்கம். நீ இந்த மாதிரிலாம் வரி ஏற்றுனேன்னு வச்சுக்கோயேன், மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்க. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோ. நாளைக்கு எல்லா மக்களும் என் நாட்டுக்கு வந்துடுவாங்க, உன் நாட்டில் ஆளே இருக்காது. ஏன்னு கேளு, உன் நாட்டு மக்கள் பூரா குடியும் கூத்துமாக தான் சுற்றின்னு இருக்கிறானுங்க. நாங்கள் உழைக்கிச்ச வரி பணத்தை நீ வந்து உன் நாட்டு மக்கள் கொடுத்துட்ருக்கேன். உழைக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னா உனக்கு எப்படி வரி வரும்? அதனால் தயவுசெய்து நீங்கள் நாட்டு மக்களை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஈகோவை என் நாட்டுக்குள்ளே காட்டாதீங்க, என் நாட்டு மக்கள் மேலே காட்டாதீங்க. அதை உங்களோட வச்சுக்கோங்க. மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு சேவை பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்தாலும் நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கலாம். அப்படி இருக்கும்போது மக்களை வந்து நீங்கள் எதிர்த்துக்காதீங்க. உங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வந்து இந்தியா மேலே காட்டாதீங்க. நாங்கள் வளர்றோங்க.
நாட்டு மக்கள் வந்து உழைக்கிறாங்க, நாங்கள் வளர்றோம், உனக்கு என்ன பொறாமை இதில்? ஏன் அரசு கேட்க ஒன்று ஏன் கேட்காது? அதாவது என்ன இருந்தாலும் பகல்காம் பிரச்சனையை வந்து குளிர்கால கூட்டத்தில் நம்முடைய பிரதமர் வந்து மோடி பெருசாக பேசலை அப்படின்றது தான் ட்ரம்ப்புக்கு வந்து கோவன்றது தான் உண்மை. ஓகேங்களா? அதாவது ட்ரம்ப்புக்கிட்ட நம்ம பேசணும்னு அவசியமே கிடையாது. பாகிஸ்தானில் நம்முடைய அண்டைய நாடு, அவ அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் நாம தான் பார்க்கணும். நமக்கு ஒரு பிரச்சனை அவன் தான் பார்க்கணும். நமக்கு ஒரு பிரச்சனை வரப்போகிறதுல அவன் வந்து பார்க்க போகிறது ஒன்றும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் சீன் போடுறாரு அங்கே, நான் தான் இந்தியாவை காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.